பேராசை பெருநட்டம். ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு குடியானவன் நிறைய வாத்துகளை வளர்த்து வந்தான். அவ்வாத்துகளில் ஒன்று மற்றவற்றை விட பெரியதாயிருந்தது. ஒருநாள் அவ்வாத்து முட்டையிட்டது. ஆச்சரியம்! அது ஒரு பொன்முட்டை. அதைக் கண்ட குடியானவன் வியப்பில் மூழ்கினான். ஒவ்வொரு நாளும் கிடைத்த பொன்முட்டைகளை அதிக விலைக்கு விற்று அவன் பெரிய செல்வந்தனானான். தன் பழைய தொழிலையும் மறந்துவிட்டான். ஒருநாள் அப்பெரிய வாத்தை மடியில் வைத்து ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினான். ஒரே நேரத்தில் எல்லா பொன்முட்டைகளையும் எடுத்துவிட்டால்? பேராசை அவனது அறிவை மறைத்தது. கத்தியால் வாத்தின் வயிற்றை அறுத்தான். அந்தோ பரிதாபம்! வாத்தின் வயிற்றில் ஒரு முட்டை கூட இல்லை. அந்த நொடியில் அவன் உணர்ந்தான், பேராசையால் இதுவரை கிடைத்து வந்த வருமானத்தையும் இழந்துவிட்டேன் என்று. மிகவும் வருந்தினான். பாடம்: அளவுக்கு அதிகமாக ஆசை கொள்ளாதே. பேராசையால் கிடைத்ததையும் இழப்பாய்.